السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவில் தெளிவான முறையில் நாம் கற்று வருகிறோம். அந்த அடிப்படையில் சனிக்கிழமையில் திக்ர் என்ற பாடத்தில் குறிப்பாக ஒரு சில அவுராதுகளை நாம் கற்று வந்தாலும், இன்று நமது மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நாம் எத்தனையோ விடயங்களை தயார் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக அமல்களை, நற்செயல்களை பெருக்கிக் கொள்வதற்கு நாம் கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யக்கூடிய அமலுடைய கனத்துக்கேற்ப, பாரத்துக்கேற்ப, வெயிட்டுக்கேற்ப அவனுக்கு சுவர்க்கம் கொடுக்கப்படும் என்ற செய்தியை நாங்கள் படித்திருக்கிறோம். நாளை மறுமையில் ஒன்றாக வாழ்ந்தவன் தன்னுடைய தனக்கு மேலால் அந்தஸ்தில் இருக்கின்ற பொழுது அவனை விடுத்து அந்த மனிதன் கேட்பான், நாம் இருவரும் ஒன்றாகத்தானே எல்லாமே செய்தோம், என்னை விட நீ ஒரு தரஜாவில் உயர காரணம் என்ன என்று அந்த மனிதன் கேட்பான். அதற்கு தரஜாவால் உயர்த்தப்பட்ட மனிதன் சொல்வான், நான் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னேன் என்று சொல்வான். சுபஹானல்லாஹ் என்ற அந்த வார்த்தையே சுவர்க்கத்தில் அந்தஸ்தை கூட்டி கொடுக்குது என்று சொன்னால், அவனை மேன்மைப்படுத்துது என்று சொன்னால், நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்கு எங்களை நாங்கள் அதிகம் தயார்படுத்த வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், நம்முடைய படைப்பினுடைய அடிப்படையை பொறுத்த வரைக்கும் சுவர்க்கத்தை நேசம் கொண்ட ஒரு படைப்பாக நாம் படைக்கப்படவில்லை. உள்ளம் எப்பொழுதுமே பாவத்தை தூண்டக்கூடியதாகவும், பாவத்தின் பக்கமே நமது உள்ளம் அதிகமாக சார்ந்து நிற்கக்கூடியதாகவும், பாவத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியதாகவும், தங்களுக்கு தாங்களே அழிவை தேடிக்கொள்ளக்கூடிய உள்ளமாகவும் தான் இந்த உள்ளம் இருக்கிறதே தவிர, அதிகமான பட்சம் நன்மையின் பக்கம் நம்மளை வழிகாட்டக்கூடியதாக இருக்காது. ஒரு வியாபாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அடுத்தவனை வச்சு நம்மளுடைய வியாபாரத்தை நம்ம மட்டிடுவோம். அவெல்லாம் அப்படி செய்யறான் தானே, நாங்க செஞ்சா மட்டுமெல்லாம் குற்றம் பிடிக்க போறான். இந்த மாதிரி அவன் உணர்வுல என்ன செய்து இந்த உள்ள நம்மளை அப்படியே திசை திருப்பி கொண்டு போவதை நாம் பார்க்கிறோம். அப்ப அதிகமாக நமது மறுமை வாழ்க்கையில் தோல்வி ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையிலாக வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். என்றாலும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை தவிர்ந்து கொள்வதற்கான முறைகளை நாங்கள் மேற்கொள்வது கிடையாது.
அந்த அடிப்படையில் அப்படி பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தாலும், அதை அந்த விஷயமாக கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தாலும், குறிப்பாக நமது அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், நமது செயல்பாடுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை மீறி நடக்கக்கூடிய தவறுகளை அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். அதே மாதிரி நமது இபாதாக்களில் அதிகமான சில விடயங்களை கூட்டிக் கொள்வோமாக இருந்தால், நமது அன்றாட செயல்பாடுகளில் சில வார்த்தைகளை அதிகரித்துக் கொள்வோமாக இருந்தால், அந்த வார்த்தையில் நமக்கு இருக்கக்கூடிய மறுமை வெற்றியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் நாம் கற்கிறோம், அந்த கல்விக்கான ஒரு பிரயோஜனத்தை ஒரு ஜொப்பினூடாக நாங்கள் அடைந்து கொள்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய தஸ்பீஹாத்துகள், தஹ்மீதாத்துகள் எல்லாம் இந்த உலகத்தின் நேரடியான பயன்பாடை தருமா என்று பார்த்தால் அது அரிதுதான். இவைகள் எல்லாம் நாளை மறுமையில் நமக்கு தரக்கூடிய பிரயோஜனமாக இருக்கும் என்ற அடிப்படையில் சில செய்திகளை உங்கள் மத்தியில் நான் பதிவு செய்யலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். துவா பாடம் என்பதனால சில செய்திகளை நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், திர்மிதியில் வரக்கூடிய செய்தி, மன் கால சுபஹானல்லாஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி, யார் சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி என்று சொல்கிறாரோ, உரிஷத் லஹு நக்லத்துன் ஃபில் ஜன்னா, அவர் ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை சொன்னதுக்காக வேண்டி எப்படி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி என்று இந்த வார்த்தை சொன்னால் அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு ஈச்ச மரம் நட்டப்படுகிறது என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப இது நம்ம யாருக்கும் கஷ்டம் கிடையாது. இதுக்கு இத்தனை தடவை தான் சொல்லுகிறேன் என்ற ஒரு வரையறையும் கிடையாது. நமக்கு எப்ப எப்ப எல்லாம் சொல்ல தோணுதோ அப்ப அப்ப எல்லாம் சொல்லலாம். இதுல ஒரு ஈச்சமரம் நட்டப்படுதுன்னா நமக்கு என்ன பிரயோஜனம் பார்த்தோம்னா, சுவர்க்கம் விசாலப்படுத்தப்படுது, அவ்வளவுதான். நம்ம எத்தனை தடவை சொல்றோமோ அத்தனை தடவை ஈச்சமரம் நட்டித்தான் ஆகணும். ஏன்னா ரசூல்லா கொடுத்த வாக்காட்சிதான். அப்ப நட்டி நட்டி இருந்தா என்ன நடக்கும்? சுவர்க்கம் விசாலப்படுத்தப்படும். ஏற்கனவே சுவர்க்கம் விசாலம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப மேலதிகமான சுவர்க்கத்தை கூட்டிக் கொள்வதற்கான அடிப்படை இங்கே உள்ளதா இல்லையா? சுபஹானல்லாஹி அலீம் வ பிஹம்திஹி என்று சொன்னால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு ஈச்சமரம் நட்டப்படுவதை செய்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? நட்டப்படுது, அதுல இருந்து சுவர்க்கம் என்ன செய்யப்படுது நமக்கு? அப்படி நட்டி நட்டி போனா என்ன செய்யும்? விசாலப்படுத்தப்பட வேண்டும். அதானே உண்மை. அப்ப சுவர்க்கம் நமக்கு விசாலப்படுத்தப்படக்கூடியதாகவும் அந்த இடத்தில் ஈச்ச மரங்கள் நட்டப்படக்கூடியதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனுடைய சிறப்பையும், அப்ப இதுல இருந்து எது கன்ஃபார்ம் பண்ணப்படுதுன்னா சுவர்க்கம் கன்ஃபார்ம்னு சொல்லப்படுது, அவ்வளவுதான். அடுத்த விஷயம் என்ன? சுவர்க்கம் கன்ஃபார்ம் தான். சுவர்க்கத்தை கன்ஃபார்ம் பண்ணுது, அதில் விசாலப்படுத்துறதை கன்ஃபார்ம் பண்ணுது, அதில் நமக்கு தோட்டங்கள் அமைக்கப்படுறதையும் இந்த துவா நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சமாக இருக்குது என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியில பதிவு செய்யப்பட்டு நம்ம பார்க்கிறோம். அப்ப துவா மிக ரொம்ப எளிவானதுதான், பாடமாக்கிறது தான், ரொம்ப ஈஸியான துவா தான். எப்படி?
சுப்ஹானல்லாஹி அலீம் வ பிஹம்திஹி. இது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லுங்க, இத்தனை சொல்லாதீங்க ஹதீஸ் கிடையாது, சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா மூசா நபியை ஃபிரௌனும் அனுப்புகின்ற பொழுது மூசா நபியை பார்த்து சொல்கிறான், என்னை திக்ரு செய்வதை விட்டும் உங்க நாவு காய்ந்து விட வேண்டாம், பின்வாங்கி விட வேண்டாம், திக்ரு செய்து கொண்டே இருங்கள் என்ற செய்தியை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், உங்களை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டிருப்பேன், எனக்கு நீங்கள் நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் என்று செய்தியை அல்லாஹு தஆலா சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய இன்னும் ஒரு துவாவை நாம் பார்க்கலாம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மன் கால், யார் சொல்கிறாரோ சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. ஏற்கனவே நம்ம பார்த்தது சுபஹானல்லாஹி அலீம் வபிஹம்திஹி. இப்ப நம்ம பார்க்கிறது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. யார் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஃபி யௌமின் மியத்து மர்ரா, ஒரு நாளைக்கு 100 விடுத்தம், ஒரு நாளைக்கு எத்தனை கவுண்டிங் பண்ணி 100 விடுத்தம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒருத்தர் சொன்னார். அல்லாஹு தஆலாவுடைய தூதர் சொன்னார்கள், ஹுத்தத் ஹதாயாஹு வைன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், கடல் நுரையளவு அவருக்கு சிறு பாவங்கள் இருந்தாலும் டோட்டலாக அல்லாஹ் மன்னிச்சிடுறான் என்ற செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். பாவம் இரண்டு வகைப்படும், ஒன்று பெரும் பாவம், அடுத்தது சிறிய பாவம். அவ பெரும் பாவத்துக்கு இஸ்லாம் தௌபா என்ற ஒரு வாசலை வைத்திருக்கிறது, அதுக்கு வெவ்வேறு சட்டங்கள் உள்ளன. சிறு பாவத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து இஸ்லாம் பல வழிகளை அளிப்பதற்கு வைக்கிறது, அதுக்கு பல வழிகள். அதில் ஒரு வழி எது? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு, அதாவது 24 மணி நேரம் ஒரு நாள் இல்லையா? அவ இரவு நம்ம யாரும் சொல்ல மாட்டோம், தூங்கிடுவோம். அவ பகல் நேரம், பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கண்களால, காதுகளால, நாவுகளால, உள்ளத்தால பாவங்கள் செய்யக்கூடிய இடத்தை நம்ம அகப்பட்டுக் கொள்ளலாம். கடை தெருவில் அல்லது கடையில் அல்லது வேற எங்கேயாவது நம்ம மாட்டிக்கிட்டோம்னா கண்களால பாவங்கள் அதிகமாக செய்ய வேண்டி வருகின்ற பொழுது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற துவாவை அடிக்கடி மொழிவோமாக இருந்தால் கண்ணால செய்யக்கூடிய, காதால செய்யக்கூடிய பாவத்துக்கு உது பரிகாரமாக அமைந்தாலும் எழுதப்படக்கூடிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய நற்செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கடல் நுரை அளவு, ரசூலுல்லாஹ் எப்படி உதாரணம் சொல்கிறார்கள், மிஸ்ல ஜபதில் பஹர், கடல் நுரை அளவு இருந்தாலும் அவர் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடுறான் என்ற ஒரு நற்செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு துவாவை நாம் பார்க்கலாம். எல்லாமே அது சம்பந்தமா வரக்கூடிய துவா தான். இதுல இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவாகி இருக்கிறது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பஅ, அல்லாஹ்விடத்திலேயே பேச்சுக்களில் ரொம்ப சிறந்த பேச்சாகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான பேச்சாகவும் நான்கு நான்கு வார்த்தைகள் தான் உள்ளது. நம்ம எல்லாம் எத்தனையோ பேசுறோம் இல்லையா, இந்த பேச்சுக்களில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பேச்சு நாலே நாலு பேச்சு தான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு சுபஹானல்லாஹ் ஒரு பேச்சு, வல்ஹம்துலில்லாஹ் ரெண்டாவது பேச்சு, வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இந்த வலா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் மூணாவது, வல்லாஹு அக்பர் நாலாவது. இந்த நான்கு வார்த்தையும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டதாக இருக்கிறது என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். உங்களுக்கு ஒரு பாட்டு விருப்பம், அல்லது உங்களுக்கு ஒரு கவிதை விருப்பம், அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி விருப்பம்னா அந்த செய்தி அடிக்கடி கேட்போம்ல. ஒரு புதிய பாட்டு வந்துச்சுன்னா மனசுல அப்படியே பதிவு வரைக்கும் அது கருக்கிட்டே இருக்கிறது. ஒரு புதிய கவிதை, ஒரு புதிய படம் வந்துச்சுன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் போக வரையும் பார்த்துட்டே இருக்கிறது. ஒரு நாடகம் என்று சொன்னா அதுல பித்து பிடித்த மாதிரி பார்க்காம காலத்தை கழிப்பதே கிடையாது. பார்க்கிற மாதிரி இல்லைங்களா? இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பம். நம்ம கணவன் மனைவியா வாழ்கிறோம், நமக்கு ஒரு விஷயம் விருப்பம்னா அது அடிக்கடி நம்ம செய்யறோம். ஏன்? என் கணவனுக்கு விருப்பப்படுறாரு, என் மனைவி விருப்பப்படுறாங்க என்ற அடிப்படையில். நண்பருக்குள்ள இருந்தால் நண்பனுக்கு அப்படி இஷ்டப்படுறோம். ரப்புல் ஆலமீன், நம்மளை படைத்தவன், நமது பாவத்தை மன்னிப்பவன், நம்மளை மன்னித்து சுவர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக இருப்பவன், அந்த அல்லாஹ்வுக்கு நான்கே நான்கு வார்த்தை ரொம்ப விருப்பமானது. அது ஒன்று சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அடுத்தது எது? அல்லாஹ் அக்பர். இதுதான். அப்ப இந்த துவாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த துவாக்களை நாம் ஒவ்வொரு நாளும் அடிக்கடி சொல்லி நமது நன்மைகளை பெருக்கக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இதன் துவாக்கள் வார சனிக்கிழமை தொடரும் என்பதை கூறிக்கொண்டு முடிக்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.